ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கீங்க? இது வந்து சின்னதாக ஒரு காய்கறி தோட்டம் எங்களோடது. எப்படி இருக்குன்னு பாருங்கள். இது வந்து சுண்டைக்காய் காய்ச்சிருக்கு, சுண்டைக்காய் செடி பாருங்க. அது அப்படியே செடியில் அப்படியே மரம் மாதிரி இருக்குது. நிறையா காய் காய்ச்சிருக்கு. தினமும் இதான் குழம்புக்கு பறிச்சுப்போம். இது வந்து மிளகாய் செடிங்க. மிளகாய் எப்படி காய்ச்சிருக்கு பாருங்கள். மிளகாய் செடி நல்லா பழுத்துட்டு மிளகாலாம். அவரைப்பந்தல் போட்டிருக்குங்க. இன்னும் வந்து அவரைக்காய் காய்க்கல. இது வந்து வெயில் அடித்தா தான் காய்க்கும்னு சொல்லியிருக்கிறாங்க. தரை காய்ஞ்சா தான் காய்க்கும். பாருங்கள், நிறைய படர்ந்துருக்கு அவரைக்கொடி. காய்ச்சதுக்கப்புறம் வீடியோ போடுறேங்க. இது வந்து வெண்டைக்காய் செடிங்க. வெண்டைக்காய் பாருங்கள் காய்ச்சிருக்கு. பறிச்சாச்சு அப்பப்போ. பிஞ்சாக காய் நிற்கிது, இப்போ தான் பிஞ்சு வைக்கிது. பாருங்கள், நம்ம சேனலை தொடர்ந்து லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் எப்படி இருக்குன்ட்டு. இன்னும் கத்திரிக்காய் செடியெலாம் உள்ளார இருக்குங்க. அதெல்லாம் பீக்கங்காய் பிஞ்செல்லாம் இப்போ தாங்க வைக்கிது. இப்போ பாருங்கள் பிஞ்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள். Okay friends, bye.